அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் இரண்டாயிரத்தில் எப்படி காதல் வாங்கலையோ காதல் என காதலர் தின சிறப்புதலை வெளிக்கொண்டு வந்தேனோ அதேபோல் இரண்டாயிரத்தி மூன்று காதலர் தினத்தன்று சும்மானாச்சும் என்கின்ற காதல் கவிதை தொகுப்பை வெளிக்கொண்டு வந்தேன் இரண்டாயிரத்தி மூன்றில் நானே என் சொந்த பதிப்பகமான பொன் பதிப்பகத்தின் மூலம் சும்மானாச்சும் என்கிற தலைப்பில் காதலர் தின சிறப்பு இதழை வெளிக்கொண்டு வந்தேன் ஓய்வு உடலின் ஆசுவாசம் நிம்மதி இதயத்தின் ஆசுவாசம் மௌனம் ஆத்மாவின் ஆசுவாசம் இசை செவிகளின் ஆசுவாசம் உறக்கம் விழிகளின் ஆசுவாசம் காதல் உயிரின் ஆசுவாசம் ஆம் எல்லா உயிர்களுக்கும் ஆசுவாசம் என்பது அவசியம் தேவை பொதுவாக காதலுக்கு மட்டுமே வரவேற்பு காதலர்களுக்கு அல்ல இதுவே காதலின் தலையெழுத்தானாலும் இதை உயிரெழுத்தாய் நேசிக்கும் நெஞ்சங்கள்தான் எத்தனை எத்தனை கௌரவத்திற்காக காதலை இழந்தவர்களும் உண்டு காதலை கௌரவப்படுத்தி தங்களையே இழந்தவர்களும் உண்டு நம் தேசம் கடலால் மட்டுமல்ல காதலாலும் சூழப்பட்டுள்ளது ஆதலால் செய்வீர் காதல் சாதியற்ற சமுதாயம் மலர காதலை ஆதரியுங்கள் மதம் ஒழிந்து மனிதம் ஓங்கிட காதலர்களை அரவணையுங்கள் காதலிக்காவிட்டாலும் பரவாயில்லை காதலை கௌரவப்படுத்துங்கள் இந்த கவிதை தொகுப்பின் இரண்டாவது அட்டை விளம்பரத்திற்காக இயக்குனர் ராஜகுமாரன் அவர்களை சந்தித்தேன் அப்போது அவர் முரளி தேவயானி இருவரையும் வைத்து காதலுடன் என்கிற திரைப்படத்தை இயக்கி கொண்டிருந்த சமயம் அது அவரிடம் என் காதலர் தின சிறப்பிதழைப் பற்றி சொன்னேன் உடனடியாக நம் காதலுடன் படத்தின் அட்டைப்படத்தை இரண்டாவது அட்டையாக போட்டுக்கொள்ளுங்கள் என கூறி அதற்கான தொகையையும் எனக்கு கொடுத்தது இன்று வரை மறக்க முடியாதது இந்த கவிதை தொகுப்பில் ஒவ்வொரு கவிதைக்கும் தகுந்தாற்போல் படங்களை தேர்வு செய்தேன் இந்த சும்மானாச்சும் கவிதை தொகுப்பிலிருந்து உங்களுக்காக சில கவிதைகள் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்